திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியாவின் முக்கிய நகரங்களில் தொடர்ந்து காற்று மாசு அதிகரித்த செய்திகளை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் தலைநகர் டெல்லி அதிகப்படியாக காற்று மாசினாலே பாதிக்கக்கூடிய ஒரு முக்கிய பகுதியாக பார்க்கப்படுகிறது. நம்முடைய தலைநகராக இருந்தாலும் இங்கே காற்று மாசு அதிகரிப்பதினால் அதை கட்டுப்படுத்துவதற்கு கடந்த நாட்களிலே அதிகமாக பயன்படுத்தப்பட்ட பல ஆண்டு பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் எல்லாம் தடை செய்யப்பட்டது. இதை கட்டுப்படுத்துவதற்காக செயல்படுத்தப்பட்ட விதிகளில் ஒன்று இது. மட்டுமல்ல, பண்டிகை நாட்களில் பார்த்தீர்களேயானால் தேசத்தில் முக்கிய நகரங்களில் அதிகப்படியான காற்று மாசு ஒவ்வொரு வருடமும் உண்டாவதை குறித்த செய்திகளை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் தமிழகத்தில் தற்போது போகி பண்டிகையை கொண்டாடியதன் நிமித்தமாக தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் மிகப்பெரிய காற்று மாசு ஏற்பட்டிருக்கிறது. அதன் அளவீடு என்று சொல்லி பார்க்கும் பொழுது அதிகப்படியாக கும்மிடிப்பூண்டியில் நூற்றி தொண்ணூத்தி ஆறாக தரக்குறியீடு பதிவானதாக கூறப்பட்டிருந்தது. மட்டுமல்ல, தொடர்ந்து மூன்று இடங்களில் காற்று மாசானது மிக மிக மோசமடைந்திருப்பதாக கூறப்பட்டிருந்தது. நேற்று காலை ஏழு மணி நிலவரப்படி பார்க்கும் பொழுது இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி தொண்ணூத்தி ஆறாக இந்த காற்று மாசு தரக்குறியீடானது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகிறது. மட்டுமல்ல, குறிப்பிட்ட சில இடங்களிலே மிகப்பெரிய பாதிப்பை அது ஏற்படுத்தி இருக்கிறதாக வாகனங்கள் ஓட்டுவதற்கு, போக்குவரத்திற்கு, மக்களுடைய அன்றாட காரியங்களை செய்வதற்கு கூட இந்த காற்று மாசு அதிகப்படியான பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. மட்டுமல்ல, இந்த காற்று மாசு நிமித்தமாக மக்கள் பலவிதமான நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களினாலும் பாதிக்கக்கூடிய அபாய நிலை ஏற்படுகிறது. ஆகவே இதனின்று கர்த்தர் ஜனங்களை பாதுகாக்க ஜெபிக்க வேண்டும். இதை குறித்த செய்தி நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். சென்னையை பொறுத்தவரை காலை ஏழு மணி நிலவரப்படி கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்று மாசுபாட்டின் அளவு நூற்றி தொண்ணூத்தி ஆறாக தரக்குறியீட்டில் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக மணலியில் இருநூற்றி ஐம்பத்தி நான்கு, அரும்பாக்கத்தில் இருநூற்றி பத்து, பெருங்குடியில் இருநூற்றி ஒன்று என்ற அளவில் காற்றின் தரக்குறியீடு மோசமடைந்துள்ளது. கொடுங்கையூரில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, மணலியில் நூற்றி எண்பத்தி ஒன்று, ராயபுரத்தில் நூற்றி அறுபத்தி நான்கு, வேளச்சேரியில் நூற்றி அறுபத்தி மூன்று. ஆகவே எந்த ஒரு பகுதியும் காற்றின் தரம் நன்றாக இல்லை என்று இந்த செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிப்போம். மக்களும் இதற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுதுதான் இதை கட்டுப்படுத்த முடியும். தொடர்ந்து மத்திய மாசு கட்டுப்பாடு வாரியம் இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சென்னையில் உள்ள அங்குள்ள பகுதிகளிலே அதிகப்படியான மாசு, காற்று மாசு அதிகரித்திருப்பதாக செய்தி குறிப்பிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். ஆகவே இதற்காக ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, இந்தியாவின் முக்கிய நகரங்களில் எப்பொழுதும் பண்டிகை நாட்களிலே மிகப்பெரிய காற்று மாசு ஏற்படுகின்ற சூழலை நாங்கள் பார்க்க முடிகிறது. தற்போது சென்னையிலே ஆண்டவரே தகப்பனே அதிகப்படியான காற்று மாசு ஏற்பட்டு அதனுடைய தரக்குறியீடு ஆண்டவரே தகப்பனே நூற்றி தொண்ணூத்தி ஆறாக பதிவாகி இருப்பதாக கூறப்பட்டிருக்கிற செய்தி அறிந்து நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதனால் எத்தனையோ பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறார்கள். ஒரு பக்கத்திலே போக்குவரத்திலே உண்டாகிற பாதிப்புகள், வாகனம் ஓட்டுவதிலே உண்டாகிற பிரச்சனைகள், மக்களுடைய அன்றாட காரியங்களை செய்வதிலே உள்ள இடைஞ்சல்கள் மட்டுமல்ல, மக்களுடைய நுரையீரல் பாதிக்கக்கூடிய நோய்கள் உண்டாகி அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சம்பவங்கள். இதனாலே ஆண்டவரே ஜனங்கள் பாதிக்கப்படாதிருக்க நாங்கள் இப்பொழுது இணைந்து ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இதை கட்டுக்குள் கொண்டு வர ஆண்டவரே எங்களுடைய மத்திய மாநில மாசு கட்டுப்பாடு வாரியம் எடுக்கிற அத்தனை காரியங்களுக்கும் ஆவியானவர் தாமே மக்களும் ஒத்துழைப்பு கொடுத்து ஆண்டவரே இது சரி செய்யப்பட ஜெபிக்கிறோம். இது நிமித்தமாக எங்களுக்கு நாங்களே அழிவினை தேடிக்கொள்ளாதபடி நீங்க கொடுத்த நல்ல ஆசீர்வாதமான காற்றை ஆண்டவரே, சுகாதாரமான சுத்தமான காற்றை ஆண்டவரே சுவாசித்து உமக்கு நாங்கள் ஆசீர்வாதமாக இருக்க கிருபை தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.